எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு கிச்சனுக்குள்ளே யூஸ்ஃபுல்லான ஒரு 5 டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னா, எல்லார் வீட்லேயும் நம்ம குப்பை தொட்டி யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு குப்பை கவரும் சேர்த்து போடுவோம். எப்போவுமே குப்பை தொட்டியில் ஸ்ட்ரைட்டாக குப்பை கவரை போடும்போது, ஒவ்வொரு வெயிட்டான குப்பைகளை போடும்போது குப்பை கவரும் சேர்ந்து அந்த குப்பை தொட்டிக்குள்ளே ரோல் ஆகி உள்ளே விழுந்துடும். இதை எப்படி சரி செய்யலான்னு தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக சொல்ல போகிறேன். என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு குப்பை கவரை போடுறதுக்கு முன்னாடி அந்த ஹேண்டில் இருக்கும்ல, குப்பை தொட்டியோட ஹேண்டில், அந்த ஹேண்டிலை ஃபஸ்ட்டு ஒரு பக்கமாக வச்சு கவரை போட்டணும். அதுக்கப்புறம் அந்த ஹேண்டிலை ஆப்போசிட் டைரக்ஷனில் திருப்பி விட்டிங்கன்னா அந்த குப்பை தொட்டியோட அந்த ஹேண்டிலில் நல்லா ரொட்டேட் ஆகிடும். எவ்வளோ குப்பை போட்டாலும் குப்பை கவர் வந்து சுருண்டு உள்ளே விழாது. நம்ம அடுத்த டிப் என்னன்னா, எல்லாருமே வீட்டில் குக்கர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது ப்ரெஷர் வெளியில் வரும்போது அதோட தண்ணி, அந்த தண்ணியில் கொஞ்சம் மசாலும் சேர்ந்து வெளியில் வரும். அப்புறம் அந்த குக்கர் மூடியை கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டம். இதை எப்படி ஈஸியாக சரி பண்ணலான்றது தான் சொல்ல போகிறேன். எப்போவுமே குக்கரில் விசில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பரை நாலாக மடித்து அதோட சென்டர் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த விசில் போடுறதுக்கு முன்னாடி இந்த டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு விசில் போடணும். இப்படி செய்கிறதுனால அந்த தண்ணியை ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் அப்சர்வ் பண்ணி மூடியும் க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னா, நம்ம ஸ்வீட் செய்யும்போது கண்டிப்பாக எல்லா ஸ்வீட்லேயுமே ஏலக்காய் போடுவோம். அப்போ ஏலக்காவை லேசாக தட்டி போட்டால் அதோட ஸ்வீட் சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணலான்னா, எப்போவுமே ஏலக்காவை கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிட்டு அதோட ஒரு 4-5 ஸ்பூன் ஜீனியும் சேர்த்து உங்கள் வீட்டு பிளெண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சு வச்சுக்கோங்க. திரிச்சு வச்ச பவுடர் ஏர்டைட் கண்டெய்னரில் மட்டும்தான் போடணும். அப்போ தான் ஏலக்காவோட வாசமும் குறையாமல் கடைசி வரைக்கும் இருக்கும். அடுத்து இன்னொரு சூப்பர் டிப் என்ன சொல்ல போகிறேன்னா, வீட்டில் ஆணி அடிக்காமல் எல்லா பொருளையும், அதாவது ஸ்பூன் ஸ்டாண்டு, போர்டு, அப்புறம் பென் ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து சுவரில் ஒட்டுறதுக்கு என்ன பண்ணலான்றதை தான் சொல்ல போகிறேன். இதுக்காக அமேசானும் மீஷோ எல்லாத்தையுமே சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டிக்கர் நெயில்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சு. இந்த ஸ்டிக்கர்ஸுமே சாதாரண வால் ஹேங்கிங் ஹூக்ஸ் மாதிரி இல்லை. இதில் வந்து சென்டரில் ஒரு ஸ்க்ரூ வச்சு ஒரு ஆணி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஸ்டிக்கரோட அட்டாச்சபிள் தான். இந்த ஸ்டிக்கரை தான் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வழக்கமாக செய்கிற ப்ரொசீஜர் தான். நம்ம எந்த இடத்துல ஸ்டிக் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல நல்லா வாலை வந்து நல்லா ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லேபிளை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணி அந்த ஸ்டிக்கரை ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு என்னுடைய ப்ரெஷ்ஷு ஸ்டாண்டில் அந்த ஹூக் சரியாக ஃபிட் ஆகலை. அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு மாட்டினேன். கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. எவ்வளோ வெயிட்னாலும் தாங்குது. அதே மாதிரி ஒரு பிளாக் போர்டு, ஹேங்கிங் பிளாக் போர்டும் மாட்டி பார்த்தேன். கீழே விடவே இல்லை, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன டிப் சொல்ல போகிறேன்னா, புதுசாக வாங்கின மண்பானையை எப்படி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணணுன்றதை தான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு 15 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஒரு மண்பானையை வாங்கிட்டேன். அதோடு சேர்த்து அதுக்கு மண் மூடியும் வாங்கிட்டேன். எப்போவுமே புதுசாக வாங்கின மண்பானையில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே தண்ணி ஊற்றி வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி அவ்வளோ தூரத்துக்கு சில்னஸ் ஆகவே ஆகாது. ஃபஸ்ட்டு ஒரு டப்பு நிறையா, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பக்கெட் நிறைய தண்ணி பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம புதுசாக வாங்கின மண்பானையை ஃபுல்லாக முங்குறபடி வைக்கணும்.
அப்புறம் பானையை கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த பானைக்குள்ளேயும் கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணி அப்படியே ஒரு 8 hours to 12 hours அப்படியே அந்த பானையை தண்ணியில் ரெஸ்ட் எடுக்க விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் அப்படியே தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த பானையை கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து நல்லா அந்த பானையை தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க.
தேய்ச்சி
எதுக்காக உப்பு போட்டு கழுவுறோம்னா அது மேலே பெயிண்ட் எதுவும் ஒட்டி இருந்துச்சுன்னா அந்த உப்போட சொரசொரப்புனால அந்த பெயிண்ட் எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம பானை தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
பானையை மறக்காமல் பாத்திரம் கழுவுற இடத்து பக்கத்தில் வைங்க. அப்போ தான் அதுலேருந்து வெளியே வர்ற தண்ணியும் வடிஞ்சு போகிறதுக்கு சரியாக இருக்கும். பானையை வைக்கும்போது ஸ்டாண்ட் வைக்க மறந்துடாதீங்க.
உங்களுக்கு இந்த 5 கிச்சன் டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.